பள்ளி ஆசிரியர்கள் இதை விட சின்சியரா வேலை செய்யறாங்க, இதை விட ஸ்ட்ரைக்லாம் பண்ணாம வேலைக்கு போறாங்க, இவங்க மட்டும் ஏன் ஸ்ட்ரைக் பண்றாங்கன்னு ஆவடிக்குமார் கேட்கிறார்.
அது ரெண்டாவது கேள்வி வந்து முற்றிலும் நியாயமற்றது. ஒரு அரசு ஒரு அரசு கொடுக்கிற ஊதியத்தை கொடுக்கணும். பே கமிஷன் டிசைட் பண்ண பேவை தனியார் பள்ளி கொடுக்கணும். கொடுக்காத பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசு ஃபீ டிட்டர்மினேஷன் கமிட்டியில ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது டீச்சரோட சேலரியை கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அந்த சேலரி கொடுத்துருக்கீங்களா, அந்த பென்ஷன் கொடுக்குறீங்களா அப்படி கேட்க வேண்டிய அரசு ஒன் மூணுல ஒரு பங்கு வாங்கிட்டு அவங்க வேலை செய்யறாங்கன்னா அப்ப அவர்கள் சுரண்டப்படுவதை ஒரு ஜனநாயக அரசு, ஒரு நல்வாழ்வு அரசு ஏற்கிறதா? ஆசிரியர்கள் அப்படி சுரண்டப்படுவதை அனுமதிக்க முடியுமா என்கின்ற கேள்வி எழுகிறது. அது முற்றிலும் நியாயமற்ற சட்டவிரோதமான ஒரு அணுகுமுறையாக நான் பார்க்கிறேன். முதல்ல நீங்க கேட்ட கேள்விக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வீர அன்னை தர்மாம்பாள் போராடினாங்களே, என்ன மாதிரியான போராட்டம்? இலவு வாரம் போராட்டம். இலவு வார போராட்டம் எதற்காக? தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழாசிரியர்களுக்கு மிக குறைந்த சம்பளம், மற்ற ஆசிரியர்களுக்கு சமமாக பாடம் நடத்தினா கூட ஆனா அவர்களை சமமாக நடத்தலன்ற போராட்டம். அந்த இலவு வார போராட்டத்திற்கு பிறகுதான் தமிழாசிரியர்களுக்கு மற்ற ஆசிரியர்களை போல ஊதியம் கிடைத்தது. பல்வேறு நிலையில போராடி போராடி பெற்ற உரிமையில் இந்தியாவில் முதலில் இழந்த மாநிலம் தமிழ்நாடு.
இல்ல, ஆவடிக்குமார் சொல்ற பிரிசைஸான பாயிண்ட், மத்திய அரசுக்கு இணையான சம்பளம் கேட்கிறீங்க, ஆனா மத்திய அரசு ஓய்வூதியம்னு வரும்போது தமிழ்நாட்டுக்கு தனியா ஒரு ஓய்வூதியம் வச்சுக்கணும்ன்றீங்க.
மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி புதுடெல்லியில ஆசிரியர் அமைப்புகள் அனைத்தும் சேர்ந்து நடத்துறாங்க. இந்த கோரிக்கை ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி நாலுல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்ததிலிருந்து இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனா மத்திய அரசு கொண்டு வரதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி மூணுலயே தமிழ்நாடு அரசு சிபிஎஸ் திட்டத்தை நிறைவேற்றினாங்க. இந்தியாவிலேயே சிபிஎஸ் திட்டத்தை முதல்ல நிறைவேற்றினது தமிழ்நாடு அரசு தான். எனவே ஒரு மாநில அரசு ஊழியர் தன்னுடைய நியாயமான கோரிக்கையை இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு, சும்மா அவங்க தெருவுக்கு வரல, ரெண்டு முறை நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு போராட்டத்தை வாபஸ் பெற்றார்கள். வாபஸ் பெற்று பணிக்கு போனாங்க. அப்பெல்லாம் என்ன சொன்னாங்க? நாங்க பரிசீலிக்கிறேன்னு சொன்னாங்க. ஒன் மேன் கமிஷன் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் நாங்க சொல்றோம்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ரிப்போர்ட் வந்துருச்சு. ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு அரசு தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர், அவர் கவர்மெண்ட் ஹெட் யாருன்னு கேட்டா சீஃப் மினிஸ்டர். முதல்ல ஆபீசர் பேசுறாரு, பேச்சுவார்த்தைக்கு தீர்வு காண முடியல. அமைச்சர் பேசுறாரு, தீர்வு காண முடியல. ரெண்டு மூணு துறை அமைச்சர்கள் பேசுறாங்க, தீர்வு காண முடியலன்னா அடுத்து யார்? அடுத்து தலைவர் வரணும்ல. அரசு நிர்வாகத்தின் தலைவரான முதலமைச்சர், ஐயோ என் பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, என் பிள்ளைகளுக்கெல்லாம் பாடம் போகுது என்று பதற வேண்டிய முதலமைச்சர், ஏன் ஆசிரியர்கள் இப்படி போராடுறீங்க, வாங்க நான் பேசுறேன் என்று கூப்பிட்டு அழைக்க வேண்டிய பேராசிரியர் மாணவர் நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கிறாரே, அது எப்படி நியாயமா இருக்க முடியும்? உங்களுக்கு தெரியுது இல்ல, பதினொன்னாம் கிளாஸ்க்கு புது பாடத்திட்டம் கொடுத்திருக்கோம், புது சிலபஸ், புது டெக்ஸ்ட் புக், புது கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன். எப்படி திடீர்னு வந்த ஒரு டீச்சர் வந்து பாடத்தை நடத்த முடியும்? இந்த அக்கறை யாருக்கு இருக்கணும்? புது பாடத்திட்டத்தை கொடுத்திருக்கோமே, அதை எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் தானே, இந்த டீச்சர்ஸ் தான் ட்ரைனிங் கொடுத்திருக்கீங்களே. அப்ப ட்ரைனிங் கொடுக்கிற டீச்சரை ஜெயிலுக்கு அனுப்பிடுவீங்க, ட்ரைனிங் இல்லாத டீச்சர் வந்து நீங்க பிளஸ் ஒன் பாடம் நடத்த சொல்லுவீங்களா? பிளஸ் ஒன் பப்ளிக் எக்ஸாம், பிளஸ் ஒனுக்கு புது டெக்ஸ்ட் புக். இந்த அக்கறை யாருக்கு இருக்க வேண்டும்? தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இருக்க வேண்டாமா? இதுல என்ன வீம்பு இருக்கு? இதுல என்ன ஈகோ இருக்கு? இதுல என்ன தற்பெருமை இருக்கு? என்னிடம் வேலை செய்யக்கூடிய ஊழியரை நான் அழைத்து பேசுவதில் எனக்கு என்ன அவமானம்? என்னால முடியலன்னு சொன்ன, ஆமா புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் சொன்னார்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒன் டென் ஸ்டேட்மெண்ட் அவங்க சொன்னாங்க, ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு முடியல, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அவங்க என்ன சொல்றாங்க? கூப்பிட்டு பேசுங்க, ஒரு டைம் பிரேம் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அந்த டைம் பிரேம் அது என்னது? புரட்சி தலைவி அவர்கள் ஒன் டென் ஸ்டேட்மெண்ட்ல சொன்னதை நிறைவேற்றுவதற்கு அவங்க தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது. அவங்க சொன்னதெல்லாம் உண்மை. ஆனா அவங்க இப்ப உயிரோடு இல்ல.
இல்ல, இப்ப வந்து இந்த டைமிங் கால பொருத்தம் சரியானதா? தேர்வு
ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்து ரெண்டு முறை வழக்கு போய் ரெண்டு முறை நீதிமன்றத்தில் சொல்லி தமிழ்நாடு அரசு நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லி பரிசீலிங்கிற டைரக்ஷன் தமிழ்நாடு அரசுக்கு நீதிமன்றம் கொடுத்தது. இவர்களையும் வாபஸ் வாங்க சொல்லிச்சு. நீதிமன்றத்தை நம்பி ரெண்டு வாட்டி அவங்க வாபஸ் வாங்கினாங்க.
சரி, தேர்வு முடிகிற வரையிலும் காத்திருந்துட்டு போராட்டத்துக்கு போலாமே, அடுத்த கல்வியாண்டுல போலாமே. இப்ப தேர்வு நெருங்குற நேரத்துல போகிறப்ப மாணவர்களுடைய
அக்கறை என்பது ஆசிரியருக்கு மட்டுமல்ல, ஆசிரியரை நியமித்தவருக்கு இருக்கணும். இது ஒரு தலைப்பு பட்சமா பார்க்க முடியாது. இல்ல ரெண்டு பேருக்கு அக்கறை இருக்கணும். தேர்வு நேரம் தெரியாதா? தேர்வு நேரம் நீங்க ஒன் மேன் கமிஷன் வந்ததுக்கு அப்புறம் தானே நீங்க பேசுறேன்னு சொன்னீங்க. ஒன் மேன் கமிஷன் வரும்போது தேர்வு வரும்னு உங்களுக்கு தெரியாதா? அப்பவே நீங்க சொல்றதுக்கு என்ன, ஒன் மேன் கமிஷன் வரும்.
இல்ல அரசு ஒரு பக்கம் ஆசிரியர்கள் ஒரு பக்கம்னு ஆடுற விளையாட்டுல மாணவர்கள் வந்து பந்து மாதிரி ஆயிட்டாங்களே. இதுல
மாணவர்களுக்கு மாணவர்கள் தெருவில் இறங்கி நீங்க போராடிட்டு இருக்காங்க. மாணவர்கள் அரசு ஊழியர்களுக்கு ஆதரவாக, தங்கள் ஆசிரியருக்கு ஆதரவாக. மாணவர்களுக்கு இது ஒரு சமூக அறிவியல் பாடம். எத்தனையோ காலம் விடுதலைக்கு முன்னாடியும் சரி, விடுதலைக்கு பின்னாடியும் சரி.
அரசாங்கம் ஈகோ பார்க்குது.
அரசாங்கம் ஈகோ பார்க்கலைங்க. திட்டமிட்டு தவறான நபர்களால் அரசியல் காரணங்களுக்காக இன்றைக்கு.